ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் Politics பயிற்சி பட்டறை. நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். 7338824242.
OTT தளமான நெட்ஃபிளிக்ஸில் வெளியான IC 814 The Kandahar Hijack என்ற தொடரில் பயங்கரவாதிகளின் பெயர்கள் மாற்றப்பட்டுள்ளதாக கடும் விமர்சனம் எழுந்துள்ளது. IC 814 The Kandahar Hijack என்ற வலைத்தொடர் நெட்ஃபிளிக்ஸ் தளத்தில் ஆகஸ்ட் 29ஆம் தேதி வெளியானது. இந்த தொடர் 1999ஆம் ஆண்டு கடத்தப்பட்ட இந்திய விமானம் குறித்த அதே பெயரில் எழுதப்பட்ட கதையை அடிப்படையாக கொண்டது. 1999ஆம் ஆண்டு டிசம்பர் 24ஆம் தேதி நேபாளத்தின் காத்மண்டு நகரில் இருந்து டெல்லி செல்ல இருந்த விமானம் கடத்தப்பட்டு பல இடங்கள் வழியாக சென்று இறுதியாக ஆப்கானிஸ்தானின் கந்தஹார் நகரில் தரையிறக்கப்பட்டது. இந்த விமானத்தில் மொத்தம் 180 பேர் பயணித்தனர். சுமார் ஒரு வாரம் நீடித்த இந்த கடத்தலில் 3 பயங்கரவாதிகள் கொல்லப்பட்டனர். ஒரு பயணி உயிரிழந்தார். இந்திய சிறையில் அடைக்கப்பட்டிருந்த பாகிஸ்தான் பயங்கரவாதிகளான மசூத் அசார், அகமது உமர் சயீத் ஷேக் மற்றும் முஸ்தக் அகமது ஜார்கார் ஆகியோர் விடுதலை செய்வதற்காக இந்த கடத்தல் மேற்கொள்ளப்பட்டது. இந்த விமானத்தை 5 பயங்கரவாதிகள் சேர்ந்து கடத்தினர். இவர்களின் பெயர் இப்ராஹிம் அக்தர், சயீத் அக்தர், சகீர் சன்னி அகமது மற்றும் சஹூர் மிஸ்ரி என்று தெரியவந்தது. ஆனால் நெட்ஃபிளிக்ஸ் வலைத்தொடரில் இந்த பயங்கரவாதிகளின் பெயர் சங்கர், போலா, பர்கர், டாக்டர் என்று உண்மை குற்றவாளிகளின் பெயர்களை மறைக்கும் நோக்கில் பயன்படுத்தி இருப்பதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. மேலும் பயங்கரவாதிகளின் பெயர்களை மறைக்க ஹிந்து பெயர்களை பயன்படுத்தி இருப்பதாகவும் நெட்ஃபிளிக்ஸை புறக்கணிக்க வேண்டும் எனவும் இணையத்தில் கருத்து பரவியது. இந்த நிலையில் இந்த கருத்து உண்மைக்கு புறம்பானது என இக்கதையின் மூல புத்தகத்தின் ஆசிரியர் நிலேஷ் மிஸ்ரா விளக்கியுள்ளார். இதுகுறித்து அவர் கூறுகையில், சங்கர், போலோ, பர்கர், டாக்டர், சீஃப் போன்ற பெயர்கள் 5 பயங்கரவாதிகளின் தங்களை குறிக்கும் பயன்படுத்திய கோட் நேம்கள் ஆகும். அந்த விமானத்தில் பயணித்த பயணிகள் இவர்களை இந்த பெயர்களை குறிப்பிட்டே அடையாளப்படுத்தினர். இதனால்தான் புத்தகத்திலும் நெட்ஃபிளிக்ஸ் தொடரிலும் இந்த பெயர் பயன்படுத்தப்பட்டுள்ளது என்று நிலேஷ் மிஸ்ரா விளக்கியுள்ளார்.